அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா, போன குரூப் ஃபோரில் ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் போட்டு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் விஓவாக ஜாயின் பண்ணி இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் கிட்ட ஆக போகுது. ஸோ இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா, என்னோட இந்த த்ரீ மந்த்ஸில் விஏஓனா என்ன, விஏஓட பணிகள் என்னென்ன, அதில் இருக்கக்கூடிய பணிச்சூழல், அப்புறம் அதில் இருக்கக்கூடிய சவால்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த த்ரீ மந்த்ஸில் நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் உள்ளதை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து நீங்கள் வேலை வாங்க போகிறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, மேக்ஸ் வீடியோ வந்து நிறைய டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க, நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்க, ஏன் நிப்பாட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸாக நான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே நான் புதுசு புதுசாக கேட்டு கற்றுக்கிட்டு நான் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அந்த டைமில் வந்து என்னால் இதுக்கு வந்து தனியாக வந்து டைம் கிடைக்கல அப்படின்னு இல்லை, எனக்கு வந்து அந்த வீடியோ போடக்கூடிய அந்த மைண்ட் செட்டில் நான் இல்லை. ஸோ அதனால தான் என்னால் வந்து கொடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, விஏஓவாக நான் போய் ஜாயின் பண்ணப்போ எனக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ இருந்துச்சு அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு நான் போய் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணுறப்ப எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ்க்கு வந்து என்ன அப்படின்னா, விஏஓனா இப்படி தான் இருக்குமா அப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அனலைஸே என்னால் பண்ணவே முடியல. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒரு ஒர்க் வந்துச்சு, இங்கே ஒரு ஒர்க் வந்துச்சு, அதை எப்படி பண்ணணும்னு தெரில. ஸோ நிறைய வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ்லேயே தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணேன். என்ன அப்படின்னா, நிறைய கற்றுக்கணும், நிறைய கற்றுக்கிட்டு நம்ம இறங்கி வேலை பார்த்தா தான் நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு நிறைய டவுட்ஸ் கேட்டு கேட்டு கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு முன்னாடி அந்த வில்லேஜை பார்த்துருந்த அந்த ஒரு இன்சார்ஜ் விஏஓ அந்த சார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஸோ எல்லார் மாதிரியும் வந்து இந்தாப்பா நான் உன் வில்லேஜை வந்து உன் கையில் ஒப்படைச்சிட்டேன், இதுக்கு நான் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ நீ பார்க்க போகிற அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒப்படை ஒப்படைச்சிட்டு போகாமல், எனக்கு வந்து நான் புது பையன், புதுசாக அந்த பையன் வந்திருக்கான், ஸோ அவனுக்கு வந்து நம்ம கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணார். ஏ டு செட் எல்லாமே வந்து இது பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நானும் நிறைய டவுட்ஸ் கேட்டு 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 பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதில் என்ன அப்படின்னா, நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, விஏஓ அப்படின்னா இந்த வேலைக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ கிராமத்தில் எது எடுத்தாலும் நம்மளை தான் வந்து தேடி வர்றாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரிலனா அதுக்கு வந்து விவரம் கேட்கறது கூட நம்மகிட்ட தான் வருவாங்க. ஸோ அப் அப்படிங்கிறப்ப நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து நம்ம இருக்கோம். ஏன் அப்படின்னா, பொதுமக்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து என்ன வழியில் போகிறது, எப்படி அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம கேட்டு வாங்குறது அப்படின்னு தெரியலை அப்படின்னா அதை நம்ம கைட் பண்ணக்கூடிய இடத்துலையும் வந்து நம்ம இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு கிராம நிர்வாகம் அப்படின்னா அதானே. ஸோ அவங்களுக்கு தேவையான பண்ணி கொடு அவங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அலுவலர் தான் நம்ம. ஸோ அவங்களுக்காக நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டு பண்ண வேண்டியிருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு நானும் நிறைய ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணேன். ஸோ ஆனால் நிறைய வந்து அதை ஓவர் கம் பண்ணிட்டேன். ஸோ எப்படி வந்து இப்போ மொதல் வந்து ஃபஸ்ட்லாம் வந்து ம மக்கள்கிட்ட வந்து எப்படி பேசுகிறது அப்படிங்கிறது எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து நிறைய வந்து ம ஊரில் வந்து பேசுனது கிடையாது, அதிகமான பேர்கிட்ட வந்து நான் பேசி பழகுனது கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்ப நான் போய் இருந்த கிராமம் வந்து என்ன அப்படின்னா ஒரு நாலு கிராமம் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிராமம். ஸோ ஒரு வருவாய் கிராமத்துக்கு கீழே மூணு கிராமம் வந்து வருது. ஸோ இந்த நாலு கிராமத்துலேயும் நான் நிறைய விதமான மனிதர்களை வந்து சந்திக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டு அவங்கள வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது. ஸோ நம்ம மக்கள் நம்ம போகிறோம், இப்போ வந்து ஒரு விஏஓட்ட வந்து ஒரு சைனுக்காக போகிறோம் அப்படின்னா நம்மளை வந்து ஒரு VAO எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் நான் அவங்கள ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஸோ யாராக இருந்தாலும் கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறப்ப அவங்க அவங்களோட சைட்ல இருந்து சொல்லுவாங்க. ஸோ அது பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு அப்படின்னா நான் பண்ணி கொடுத்துருவேன். சப்போஸ் அது நம்ம பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது, இல்லை அவங்க கொண்டு வந்த டாக்குமெண்ட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று மாற்ற வேண்டியிருக்கு அப்படின்னா அதை வந்து டக்குன்னு ஒரு சில பேர் கோவப்படுவாங்க, ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிட்டு ஓகே நான் மாற்றிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி போவாங்க, ஒரு சில பேர் நீங்கள் வேணும்னே பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஸோ அவங்களெல்லாம் என்ன அப்படின்னா ஒன்று நம்ம என் எதுக்காக நம்மளால் பண்ணி கொடுக்க முடியல அப்படிங்கிற காரணத்தை டீட்டெயிலாக அவங்களுக்கு சொல்லி, அப்படி இல்லை அப்படின்னா அந்த இதை மாற்றிக்கிறதுக்கு அவங்க எங்கே போய் மாற்றிட்டு வரணும் அப்படிங்கிற மாற்று வழியும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும். என்ன அப்படின்னா இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயத்த நம்ம இப்படி மாற்றிட்டு வந்தால் இவங்க பண்ணி தருவாங்க, ஸோ வேணும்னு அவங்க பண்ணி தராமல் விடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம கொண்டு வந்து அவங்களுக்கான சரியான மாற்று வழிகளை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்து போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பொதுமக்களை ஹேண்டில் பண்ணுறத வந்து நிறைய வந்து கற்றுக்க முடிஞ்சது. VAO அப்படிங்கிறப்போ வந்து நிறைய வந்து நான் உள்ளே போகும்போது நிறைய பயம் காட்டினாங்க. என்ன அப்படின்னா நிறைய பீப்புள் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், நீ எப்படி ஹேண்டில் பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ண புதுசில் அப்படி தான் இருந்துச்சு, நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அதுக்கப்புறம் அதே வேலையை வந்து நம்ம வந்து திரும்ப திரும்ப பண்ணும்போது நமக்கு என்ன அப்படின்னா அது வந்து பழகிடுது. ஸோ பொதுமக்களை இப்படி தான் ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ வந்து என் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட அப்ரோச்சை வந்து நம்மளால் மாற்றிக்க முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இது VAO விஏஓவில் இருந்தால் நம்மளால் வந்து நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு படிக்க முடியுமா அப்படிங்கிற டவுட்ஸ் தான் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். கண்டிப்பாக படிக்க முடியும். ஏன் அப்படின்னா இங்கே வந்து அவ்வளோ ஒர்க் ப்ரெஷர்லாம் வந்து இங்கே கிடையாது. ஸோ இருக்குது, அதுக்காக வந்து ரெவன்யூவில் இருந்துட்டு நான் வந்து ஒர்க் ப்ரெஷர் இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. ஸோ கண்டிப்பாக இருக்குது. ஆனால் நம்ம நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ரெஷர் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்மளோட அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும், ஸோ வேலை வந்து எந்த மாதிரி இருக்கும், வெறும் ஆஃபீஸில் உட்காந்து கையெழுத்து போடுறது மட்டும்தான் நம்ம வேலையா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம VAO அப்படிங்கிறது வந்து ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், ஒரு கிராம நிர்வாக அலுவலர் அப்படிங்கிறப்ப அந்த கிராமத்தோட முழு நிர்வாகமும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த கிராமத்தில் என் எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடந்தாலும் நம்ம தான் அங்கே போய் ஃபஸ்ட்டு நிற்கணும். அதே மாதிரி பேரிடர் காலத்தில் நம்ம அங்கேயே தான் தங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே புதுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக அப்படியே வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ இன்னொன்று, இந்த மூணு மாதம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நான் போன உடனே வந்து எனக்கு வேலை இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம சவுத்தை பொறுத்தளவுக்கு எப்பயுமே வந்து இந்த அக்டோபர் டு ஜனவரியில் தான் விளைச்சல் வந்து அதிகமாக இருக்கும், கல்டிவேஷன் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நான் கரெக்டாக போய் ஜாயின் பண்ணதே வந்து என்ன அப்படின்னா அக்டோபர் ஃபஸ்ட்டில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ நான் போய் உட்கார்ந்த உடனே என்ன அப்படின்னா ஒரு அடங்கலை கையில் கொடுத்து போய் பயிர் கணக்கெடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரில, ரொம்ப முழிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட ஃபிர்கால இருக்கக்கூடிய விஏஓஸ், ஸோ ரொம்ப அந்த நான் சொன்னேன் இல்லையா பணிச்சூழல் அட்மாஸ்பியர், நமக்கு வந்து எதுவுமே தெரியாத இடத்துல நமக்கு வந்து நிறைய சொல்லித்தர்றவங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா நம்ம வேலை வந்து அந்த வேலையை வந்து பிடிச்சி நம்மளால் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுறப்ப எனக்கு வெளியே இருக்கக்கூடிய எந்த விஏஓஸும் தொடர்பு கிடையாது, யார்கிட்டையும் என்னால் டவுட் கேட்க முடியாது. ஸோ யாரை கே நான் ஏதாவது டவுட் கேட்கணும் அப்படின்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்கள மட்டும்தான் நான் கேட்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இருந்தேன். ஸோ அப்படிங்கிறப்ப என்னோட ஃபிர்கால இருக்கக்கூடிய அவ்வளோ விஏஓஸும் இந்த தம்பி வந்து புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பயிர் கணக்கு எடுக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு வந்து ரெண்டு வில்லேஜ், அந்த நான் சொன்னேன் இல்லையா ஒரு ரெவன்யூ வில்லேஜ் கீழே மூணு வில்லேஜாக வருது. ஸோ அதில் வந்து நான் ரெண்டு கணக்காக எழுதணும். ஸோ என்ன அப்படின்னா ஒரு வில்லேஜுக்கு நான் ஒரு கல்டிவேஷன் ரிப்போர்ட் கொடுக்கணும், இன்னொரு வில்லேஜுக்கு நான் கல்டிவேஷன் ரிப்போர்ட் கொடுக்கணும். ஸோ எல்லாமே நான் ரிப்போர்ட் வந்து ரெண்டு ரெண்டாக கொடுக்க வேண்டியிருந்துச்சு. ஸோ வந்து தம்பி புதுசாக வந்திருக்கான், ஸோ அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், அவனுக்கு வந்து தெரியாத விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் ஆர்ஐ சார், இப்போ வந்திருக்கிற ஆர்ஐ சார் வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணி இப்படி பண்ணு தம்பி, அப்படி பண்ணு தம்பின்னு சொல்லி நிறைய கைட் பண்ணுவாங்க. ஸோ வந்து எதுவுமே தெரியாமல் ஒரு ட்ரைனிங்கே இல்லாமல் எப்படி நம்ம போய் விஏஓவில் போய் உட்காந்து நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியும். நம்ம சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. யாராவது ஒரு ஆள் நமக்கு வந்து டவுட்டை கிளியர் பண்ணணும், கிளியர் பண்ணுறதுக்குன்னு இருப்பாங்க இல்லையா. ஸோ எல்லா விதமான வேலைகளையும் வந்து நான் வந்து இந்த ஒரு மூணு மாதத்தில் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நாலு வில்லேஜ் இருக்கிறதுனால எனக்கு ஏதாவது ஒரு வேலை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்துக்கிட்டே இருக்கிறப்ப புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு வேலை வரும். ஸோ அப்படிங்கிறப்ப நமக்கு தெரியாத வேலை, இப்போ ஒரே மாதிரியான வேலை வந்துச்சுன்னா அப்படியே கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருப்போம். வேறு வேறு எது வர்றப்ப நம்ம கண்டிப்பாக டவுட் கேட்போம். அவங்க வந்து சொல்கிறப்ப அதை பற்றி ஒரு ஓவரால் வியூ கிடச்சிரும், அந்த வேலையை திரும்ப நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அக்டோபரில் போய் ஜாயின் பண்ணுறப்போ வந்து புதுசாக கல்டிவேஷன் பயிர் கணக்கு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஸோ அப்போ வந்து அந்த என்னோடய விஏஓஸ்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களே வந்து ஃபீல்டுக்கு வந்து அந்த அண்ணன் இன்சார்ஜ் பார்த்தவங்களாம் வந்து அவங்களே ஃபீல்டுக்கு வந்து எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணி கணக்கெடுத்து கொடுத்து நிறைய பண்ணாங்க.
அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா கரெக்டாக வந்து அக்டோபர் நவம்பரில் கல்டிவேஷன் ஃபுல்லாக அவங்க அடங்கல் இன்சூரன்ஸ் வாங்க வந்தாங்க. அந்த அடங்கல்லாம் வந்து முடிஞ்சு சரி ஓகே கொஞ்சம் ஃப்ரீயாக போகுது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து என்ன அப்படின்னா கரெக்டாக வந்து மழை வந்துடுச்சு. நம்ம தூத்துக்குடியில் இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கரெக்டாக மழை வந்து நிறைய வந்து எங்கள் ஃபிற்காலையும் நிறைய சேதங்கள், அப்புறம் வந்து எங்கள் எங்கள் வில்லேஜ்லேயே வந்து வர்ற சேதங்களையும் நான் அந்த மழை டைமில் அங்கே தங்கியிருந்து ஆர்ஐ குவார்ட்டர்ஸில் தங்கியிருந்து நான் பார்க்குற சுச்சுவேஷன் வந்து வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இது திருச்செந்தூரில் ஸ்பெஷல் டியூட்டி வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதையும் போய் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. என்னதான் வேலை எனக்கு வந்து இப்போ இப்போ இருக்கிறதா இப்போ இருக்கிறதா வேலை, நம்ம புதுசாக போனதுனால இது எல்லாமே வந்து நிறைய வந்து வேலை இருக்கிற மாதிரி தெரியுது. பட் ஆனால் இதுதான் விஏஓட ரெகுலர் ஒர்க், நம்ம கிராமத்தில் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு போன ஃபஸ்ட் மந்த்து மட்டும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சுது. ஸோ நெக்ஸ்ட் டூ மந்த்ஸ் வந்து நானே பிக்கப் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து எல்லா ரிப்போர்ட்டும் நானே போடுறது, ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண் சார்ட்டை ஆர்ஐ சார்ட்டை இல்லைன்னா பக்கத்தில் இருக்க விஓஸ்ட்டை வந்து கேட்டு நான் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து வெறும் ஆஃபீஸ் ஒர்க் மட்டுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா ஃபீல்டு ஒர்க் நிறைய இருக்குது. ஒரு சர்டிஃபிகேட் விசாரிக்கிறோம் அப்படின்னா ஒரு சில சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம ஃபோனில் விசாரித்து அந்த அந்த வீட்டில் போய் விசாரித்தாலே போதுமானது. ஆனால் ஒரு சில வாரிசு வாரிசு சான்றிதழ் இந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம ஊரில் நிறைய பேர்கிட்ட வந்து விசாரித்து ஏஓ நோட்டீஸ் ஒட்டி அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கும். இது வந்து லேடிஸ்க்கு செட் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக செட் ஆகும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து லேடிஸ் விஓ வந்து இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து என்ன அப்படின்னா மரணம் போல்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டாக உட்காந்து அவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் எலெக்ஷன் டியூட்டியும் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து ஒர்க் போயிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து இதுதான் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி விஓவில் வந்து கிடையவே கிடையாது. ஸோ ஒரு ரெண்டு நோட்டு தான் இருக்குது, நான் அதை மட்டும்தான் நான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. நிறைய வந்து ஒர்க்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டூ மந்த்ஸ் ஒன் மந்த் வந்து பழகிட்டோம் அப்படின்னா நம்மளால் அதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு கொண்டு போயிட முடியும். அதே மாதிரி அதே டைமில் பேரலாக எக்ஸாமுக்கும் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட் மற்ற டிபார்ட்மெண்ட்ஸை க கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து டைம் கிடைக்கும். இந்த டைமில் வந்து கொஞ்சம் கல்டிவேஷன் டைம், அப்புறம் ரெயின் ஃப்ளட்டு இந்த மாதிரி வந்ததுனால எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கவே இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து டைம் கிடச்சி கண்டிப்பாக படிக்கிற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒன்று வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா ஃபீல்டு ஒர்க். ஸோ நிறைய பேருக்கு இதுதான் டவுட்டாக இருக்கும், ஃபீல்டு ஒர்க் ஃபீல்டு ஒர்க்குன்னு சொல்கிறீங்க, விஓவில் என்ன ஃபீல்டு ஒர்க் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பயிர் கணக்கெடுக்கணும், சர்வேயர்ஸ் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக போகணும். ஸோ நிறைய ஊரில் போய் இப்போ வீடு இடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மழை பெய்யுது வீடு இடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டேமேஜை போய் நம்ம போய் நம்ம விசிட் பண்ணி அதுக்கான ரிப்போர்ட்டை கொடுத்து அவங்களுக்கு நிவாரணம் வாங்கி தரணும். ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு போகிறப்ப ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் நெக்ஸ்ட்டு பழக பழக V A O அப்படிங்கிறது நமக்கு ஒரு பரிச்சயமான வேலையாக தான் வந்து இருக்கும். அப்புறம் வந்து என்ன அப்படின்னா நிறைய வந்து என்னால் வந்து கற்றுக்க முடிஞ்சது. ஸோ புதுசாக நான் வந்து படித்து முடித்தேன். படித்து முடித்த உடனே வந்து வேலைக்கு போகலை. ஸோ ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் நான் நம்ம எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அந்த டைமில் அதிகமாக வந்து மக்கள்கிட்ட பேசினது கிடையாது, அதிகமாக இது பண்ணது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து கிடையாது. ஆனால் நான் இப்போ வந்து நிறைய மக்கள்கிட்ட பேசி பழகி அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய விஷயங்கள் என்னால் கற்றுக்க முடியுது. அதே மாதிரி பொதுமக்களுக்கும் வந்து நிறைய வந்து நம்மளால் பண்ண முடியுது. ஸோ என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம பண்ண முடியுது அப்படிங்கிற இடத்துல அவங்களாலையும் அவங்களுக்கும் நம்மளால் பண்ணி கொடுக்க முடியுது, நம்மளாலையும் நம்ம வேலையை வந்து கற்றுக்க முடியுது. ஸோ VAO அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலைலாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் வந்து இதை வந்து ஹேண்டில் பண்ணிட முடியும். என்னாலேயே ஹேண்டில் பண்ண முடியுதுன்னா நீங்களும் வந்து கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. ஸோ ஃபைனலாக என்ன தான் சொல்ல வர்றேன் அப்படி அப்படின்னா, VAO அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைலாம் கிடையாது, மாட்ரேட்டான வேலை தான். நாம் அதுவே நம்ம பிடிச்சி பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். நெக்ஸ்ட்டு என்ன தான் வேலை இருந்தாலும், என்ன தான் நீங்கள் பொதுமக்களை ஹேண்டில் பண்ணாலும், உள்ள தாலுக்கா ஆஃபீஸ் போனாலும், ஆனால் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும் இல்லையா? அது வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு பர்சன்டேஜாவது இந்த நீங்கள் கவர்மெண்ட் வேலை அப்படின்னு வாங்குறப்ப உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கூடும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எனக்கு இவ்வளோ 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 ஒரு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைச்சதா, இல்லை வந்து இப்படிலாம் வந்து இருந்ததா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நான் ஒரு சாதாரண குடும்பத்து பையன்தான். ஆனால் இப்போ நான் அந்த வேலைக்கு போனதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் என்னை அப்ரோச் பண்ணுற விதமே வந்து மாறுது. ஏன் அப்படின்னா, இது இந்த வேலை வந்து நமக்கு சம்பளம் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு ஒரு ஒரு ரெஸ்பெக்டை வந்து நமக்கு இந்த சொசைட்டியில் வந்து நமக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்குது. ஸோ என்ன தான் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும், இல்லை ஈஸியாக இருக்குது எப்படி வேலை பார்த்தாலுமே கடைசியில் ஒரு ஒரே ஒரு செகண்ட் என்ன அப்படின்னா, நம்மளோட முந்தைய தகுதியை இது ஒரு ஒரு பர்சன்டேஜாவது உயர்த்திருக்கா அப்படிங்கிறது தான். எனக்கெல்லாம் ஒரு பர்சன்டேஜில் முழுசாகவே வந்து என்னோட என்னோட ஒரு தகுதி வந்து உயர்த்தி தான் வச்சுருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த வேலையை நான் பிடிச்சி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு ஈஸியாக தான் தெரியுது. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வரக்கூடிய எக்ஸாமில் நீங்களும் வந்து படித்து பாஸ் பண்ணி இதே மாதிரி நீங்களும் வந்து நாலு பேர்கிட்ட சொல்லுவீங்க அப்படிங்கிறத வந்து நம்புகிறேன். ஸோ ஆனுவல் பிளானர் வந்து வந்துருச்சு. ஸோ குரூப் ஃபோர் வருது, குரூப் டூ வருது, ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் கார்டையும் ஃபாரஸ்ட் வாட்சரையும் கூட நம்ம TNPSC வந்து சேர்த்துட்டாங்க. டிஎன்எஃப்யூஎஸ்சியில் வந்து இங்கே வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அடுத்த அடுத்த மாதம் தான் நோட்டிஃபிகேஷன் வருது, இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது, மூணு மாதம் இருக்குது, இன்னும் ஆறு மாதம் இருக்குது எக்ஸாம் அப்படின்னு நினச்சி படிக்காமல் எக்ஸாம் வரப்போது நம்மளோட வேலையை கரெக்டாக நம்ம வந்து பார்த்தோன்னா தான் நெக்ஸ்ட் எக்ஸாம் வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியும், நம்மளாலையும் ஒரு பொசிஷனில் போய் உட்கார முடியும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து மைண்டில் வச்சுட்டு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலையும் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து என்னோடய வாழ்க்கையை ஏதோ ஒரு இடத்துல வந்து எப்படி மாற்றுனுச்சோ அதே மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக மாற்றும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கடைசியாக மேக்ஸ் வீடியோ வந்து நான் இது ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? ஸோ நன்றி.